படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக்கு, ராம்கி, தேவயானி, ஸ்ரீவித்யா, மணிவண்ணன், வடிவேலு, இப்படி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டு ஆமாம் காம்பினேஷன் வந்து நிறையா இருக்குது.
ம். ம். காம்பினேஷன்ஸ். ம்.
அப்போ அப்போ இவர் இல்லாத போர்ஷனை நாங்கள் எடுத்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
இப்போது மதிய பிரேக் வந்துடும், காலையில் உணவு எல்லாருமே வந்து உணவு சாப்பிடுவோம்.
ம்.
சாப்பிட்டுட்டு இப்போ மேனேஜர் வந்து என்ன செய்வாங்கன்னா கார்த்திக் சாரை தொடர்பு கொண்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு ஒம்பது பத்து மணியை போல் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் கிளம்பிட்டாங்க அப்படின்வாங்க, புறப்பட்டாரு அப்படின்வாங்க.
ம். ஓஹோ! ஓகே.
சரி, பத்து மணிக்கு புறப்பட்டாருன்னா எப்படியும் ஒரு பதினோரு மணிக்குள்ளே வந்துடுவாருன்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் பரபரப்பாக ஏற்பாடுகள்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் இருப்போம்.
ஏற்பாடுகள் நடந்துரும்.
இப்போ வந்து பதினோரு மணி ஆகும் வரமாட்டார்.
ம்.
ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு அவரோட கார் என்ட்ரி ஆகும்.
ம்ஹ்ம்.
என்ட்ரி ஆனவுடனே எல்லாம் கொஞ்சம் சோர்வாக இருக்கிறவங்க எல்லாரும் சுறுசுறுப்பாகி ஹீரோ வந்துட்டார், கார்த்திக் சார் வந்துட்டாருன்னு சொல்லி லைட்டு கீட்டெல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிலாம் வச்சுருப்போம்.
சரி.
அவர் வந்த உடனே எடுக்கணுன்ட்டு அப்படி வந்து எல்லாம் ரெடியாக இருப்போம்.
ம்ஹ்ம்.
அவருடைய கார் வந்து இற நிற்கும்.
ம்.
காரில் இருந்து அவரோட மேக்கப் மேன் இறங்குவார்.
ம்.
இறங்கி தலையை கீழே தொங்க போட்டுட்டு மெதுவாக, வயசானவர் அவர், மெதுவாக நடந்து எங்களை நோக்கி வருவார்.
ஓகே.
வந்து சொல்லுவார், இது மாதிரி தம்பிக்கு கொஞ்சம் வயிற்று வலி,
ஓ!
அதனால் இன்னைக்கு வேணாம், நாளைக்கு வச்சுக்கோங்க அப்படின்வார்.
ஒரு நாள் அப்படி சொல்லுவார்.
எல்லா நாளும் இப்படி தான் சொல்லுவார்.